மாண்புமிகு எம்பி திருச்சி சிவா அவர்களுக்கும், மிகச்சிறப்பாக பள்ளி கல்வியின் தரத்தையும் அவை எப்படி நமக்கு பயன்படுகிறது என்பதையும் உணர்த்திய மாண்புமிகு அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி அவர்களுக்கும், நண்பர் மாண்புமிகு கலாநிதி வீராசாமி எம்பி அவர்களுக்கும் முதற்கண் வணக்கம். ஏன் தமிழ் கற்க வேண்டும் என்பது பலருக்கும் தெரிந்ததுதான். எப்படி தமிழ் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்னும் கேள்வியில்தான் அதே இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டுள்ளோம். எப்படி என்றால், சிலப்பதிகாரம், திருக்குறள், பாரதியார், பாரதிதாசன் போன்ற நம்முடைய வரலாற்று சின்னங்களையும் பண்பாட்டையும் வடிகட்டிவிட்டு வெறும் இலக்கண கோர்வைகளாக, சொற்கோர்வைகளாக மட்டுமே நாம் தமிழை பயிற்றுவித்து வந்தோமானால் அதை கற்று வெளிவரும் மாணவர்கள் வெறும் தமிழ் தெரிந்தவர்களாகத்தான் வருவார்களே அல்லாமல் தமிழர்களாக வர வாய்ப்பு இல்லை. இதை நாம் நேரடியாகவே இங்கு நாம் பார்த்திருக்கிறோம். திராவிட சிந்தனையையும் அதன் சமத்துவ சிந்தனையையும் படித்துவிட்டு திராவிடம் தெரிந்தவர்களாக ஆட்சி செய்தவர்களையும் நமக்கு தெரியும், திராவிடம் உணர்ந்தவர்களாக ஆட்சி செய்பவர்களையும் நாம் அறிந்து கொண்டுதான் இருக்கிறோம். இதில் எதில் சிறப்பு என்பது, எதில் தமிழுக்கு சிறப்பு என்பது நாம் அனைவரும் அறிந்ததுதான். தமிழ் மொழியில் வரலாறு, பண்பாடு முதலியவை மிகவும் முக்கியமானது. வரலாறு, இலக்கிய பரப்பு, பண்பாடு இவற்றின் மீது உள்ள வியப்பும் விளக்கமும் தான் வேறிடத்திலிருந்து அமெரிக்காவிற்கு வந்து செடிகளாக வளர்ந்து கொண்டிருக்கும் எங்கள் குருத்துகளுக்கு தமிழ் மீது ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணுகிறது, தமிழ் மீது ஒரு மதிப்பை உண்டு பண்ணுகிறது. அந்த மதிப்பையும் மரியாதையும் வளர்ப்பதற்கு தமிழ் பண்பாட்டினை ஊற்றி நாங்கள் வளர்த்து கொண்டு வருகிறோம். இது தமிழ் மொழிக்கு மட்டுமே உரித்தானது. தமிழர்களுக்கு தமிழ் மொழி வழி இருக்கிறது. கலித்தொகை கூறுகிறது, பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகல் என்று. பண்பாடு என்பதற்கு ஒரு பல அதிகாரங்களை திருவள்ளுவர் வகுத்துள்ளார். சான்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் சான்றோன் எனப்படுவது. எப்படி வியப்பையும் தமிழ் மொழி மீது ஒரு வியப்பையும் அதன் மீது ஒரு மதிப்பையும் உருவாக்குவது அமெரிக்காவில் உள்ள மாணவர்களுக்கு என்று நாங்கள் யோசிக்கும் பொழுது, ஒன்று, அவர்கள் படிக்கும் பள்ளியிலேயே தமிழ் ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பது ஒரு முதற்கண் அத்தியாவசியமாக இருக்கிறது. அது இப்பொழுது டாலஸ், மினசோட்டா, ஃப்ரீமாண்ட் போன்ற இடங்களில் தமிழை ஒரு பாடமாகவே படித்து அதற்கு கிரெடிட்டும் வாங்கிக் கொள்ளும் அளவிற்கு வளர்ந்திருக்கிறது. அடுத்ததாக தமிழ் மொழியில் நாம் செய்ய வேண்டியது ஆராய்ச்சி. தமிழ் ஆராய்ச்சி செய்வதற்கு என்று, ஆராய்ச்சி என்றாலே அமெரிக்காவில் பலவிதமான விதத்தில் நடக்கும். அந்த மெத்தடாலஜியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பலர் அங்கு சென்று அங்கே சம்மர் ஸ்டடீஸ்லாம் அதெல்லாம் பண்ணுறாங்க.
யஸ்வந்த் அவர்கள் பேசும் பொழுது அவர் தமிழ் ஸ்கூல் பற்றி சொல்லும் பொழுது சொன்னார், நாங்கள் தமிழ் மொழி மட்டும் இல்லாமல் தமிழ் பண்பாட்டையும் சேர்ந்து சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்று. அதேபோல் தமிழ் மொழியை சொல்லிக் கொடுப்பது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி செய்வதற்காகவும் தமிழ் இருக்கைகளை அமைத்து கொண்டிருக்கின்றோம். ஹார்வர்ட் தமிழ் இருக்கை, பெர்க்லி தமிழ் இருக்கை, ஹியூஸ்டன் தமிழ் இருக்கை, டொராண்டோ தமிழ் இருக்கை மற்றும் நியூயார்க்கில் உள்ள ஸ்டோனி புரூக் தமிழ் இருக்கை என்று இருக்கைகள் அங்கே ஆய்வு நடத்தி கொண்டிருக்கின்றன. இப்பொழுது ஹார்வர்ட் தமிழ் இருக்கையிலும் டொராண்டோ தமிழ் இருக்கையிலும் ஸ்டோனி புரூக் தமிழ் இருக்கையிலும் முழு நேர பேராசிரியர்கள் ஆய்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார். முதலாவதாக சிகாகோவில் வரும் ஏப்ரல் மாதத்தில் திருக்குறள் மாநாடு ஒன்று நடக்க ஏற்பாடு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 50 ஆண்டுகள் பழமையான சிகாகோ தமிழ்ச்சங்கம் திருக்குறள் மாநாட்டினை நடத்த முன் வந்திருக்கின்றது. அது ஏப்ரல் மாதம் நடக்க இருக்கிறது. உலகிலிருந்து பலரும் வந்திருந்து திருக்குறள் ஆராய்ச்சி கட்டுரைகளை அங்கு பகிர்வார்கள். இரண்டாவதாக, தமிழுக்கென்றும் தமிழருக்கென்றும் வட அமெரிக்காவில் ஓர் இடம் வேண்டும்.
மணி என்ன, மணி என்ன?
அந்த இடத்திற்காக பல தமிழ்ச்சங்கங்கள் ஆங்காங்கே நான் முதலில் அமைத்து விடுவேன் என்று போட்டியிட்டு கொண்டிருக்கின்றன.
இது லாஸ்ட் ஸ்பீச்சு. லாஸ்ட் ஸ்பீச்சு முடிச்ச உடனே திறந்துருவோம்.
நான் முதல் முதல் அமெரிக்காவில் சென்ற பொழுது அங்கு வந்து இறங்கிய இடம் மிசௌரி, செயின்ட் லூயிஸ் மாநகரம். என்னுடைய தாய் தமிழ்ச் சங்கம் மிசௌரி தமிழ்ச்சங்கம். மிசௌரி தமிழ்ச்சங்கத்தில் 6 ஏக்கர் நிலம் ஒன்றை இப்பொழுது வாங்கியிருக்கின்றார்கள். அந்த இடத்தில் ஒரு தமிழ் மையத்தை உருவாக்கி அதில் தமிழ் பள்ளியும் மிசௌரி தமிழ்ச்சங்கமும் இணைந்து அங்கு நடக்கும் என்பதை ஒரு 4 ஆண்டு கனவாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதுவும் அங்கு வளரும் மாணவர்களுக்கு, அங்கு வளரும் குழந்தைகளுக்கு ஒரு இடத்தில் சென்று தமிழை போற்றுவதற்கும் தமிழை படிப்பதற்கும் தமிழ் பண்பாடுகளை பார்ப்பதற்கும் ஒரு இடமாக அமையும். தமிழ் மொழியின் வளர்ச்சி தமிழ் பண்பாட்டின் வளர்ச்சியில் இருக்கிறது. தமிழ் பண்பாட்டின் வளர்ச்சி தமிழ் குருத்துகளுக்கு அதை சொல்லிக் கொடுப்பதில் இருக்கிறது என்று வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.